இருக்குது பாருங்க. தமிழ்ல இது போல எந்த மொழியிலும் பார்க்க முடியாது. அப்படி அருணகிரியார் விழுந்த உடனே சும்மா இருக்க சொன்னார். ஒரு 5 நிமிஷம் நம்மளால இருக்க முடியல. ஒரு நாள் மௌன விரதம் இருக்கணும்னா ரொம்ப சிரமமா இருக்கு. விரதம் இருந்தாலும் மனசுல கோபம் தாங்க மாட்டேங்குது, எதையாவது ஒன்று பேசிடுறோம். 12 வருஷம் சும்மா இருந்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க, 12 ஆண்டுகள் அருணகிரிநாதர் சும்மா இருக்கார் தியானத்தில். 12 ஆண்டுக்கு பிறகு அங்கே முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். அருணகிரி Thirupugazh பாடுன்னார். Thirupugazh பாடுன்னு சொன்னோடனே சொன்னார், நான் எழுதறியா முழு மூடன், அடமலைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்காதனா எப்படி பாடுவேன்னார். அருணகிரி நாக்க நீட்டு வேலினாலே ஓம் என்ற மகாமந்திரத்தை எழுதுறாரு. முத்து முத்தா பாடுன்னார். முத்து முத்துன்னு எடுத்து கொடுத்துட்டார், அடி எடுத்து கொடுக்குறார். சொல்லும் போதே புத்தகத்துக்கு எல்லாரும் எழுதிட்டு பேர் வைப்பாங்க. இன்றைக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க பேர் வச்சுட்டு படம் எடுக்கிறாங்க, படத்தை எடுத்துட்டு பேர் வைக்கிறாங்க. ஆனால் திருப்புகழை murugan திருநாவால் உச்சரித்து சொன்னார், Thirupugazh பாடுகன்னு. அப்படிப்பட்ட Thirupugazh பாடுவதற்கு தெரியாதுன்னு சொன்ன உடனேயே நாக்கிலே வேலினாலே ஓம் என்ற மகாமந்திரத்தை எழுதி முத்து முத்தாக பாடினார். அடுத்த வினாடியே தங்கு தடையின்றி பாட ஆரம்பிச்சாரு. என்ன பாட்டுன்னு தெரியுமா? என்ன பாட்டு? நீங்க Thirupugazh சபை 51 ஆண்டுகளாக இங்கே இருக்கு. எத்தனை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறான், எத்தனை பேர் நம்ம நினைச்சிருக்கிறோம். முத பாட்டு, முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருபரன் என ஓதும் முட்கட்பர மற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேன பத்து தலைதத்தை கணிதொடு ஒற்றை கிரி மற்றை பொழுதொரு பட்டப்பகல் வட்டத்திகரிகள் இரவாக பத்தற்கிரி தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தருபொருள் பட்சத்துடன் அச்சித்தருளுவதொரு நாளே தித்தித்தை ஒத்தர் பரிபுர நித்தற்பத வைத்து பயிரவி திக்கொக்க நடிக்க கழுதொடு கழுகாட தெக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குந்திப்புதை புக்குப்புடி என முதுகூகை கொட்புட்டல நட்புட்டவனரை வெட்டி பழியிட்டு குலகரி கொத்துப்பட ஒத்துப்பரவல பெருமாளே பெருமாளே பெருமாளேன்னு பாடுறார். இதுதான் முதலாக அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் முத்து என்ற வார்த்தையை சொல்லி தொடங்க சொன்னார். அவங்க அம்மா பேர் முத்தம்மை. பூர்வ ஜென்ம புண்ணியம் அவருக்கு வந்தது. முத்து முத்தாக பாடிய இந்த பாடல் திருப்புகழிலே முதல் பாடல். 16 இடங்களில் மட்டுமே மூச்சு விடணும், மூச்சு உள்ளே இழுக்கணும். அப்படி இந்த பாட்டை சரியாக அந்த சந்தத்தோடு பாடினால் பிராணாயாமம் என்ற மூச்சு பயிற்சி செய்ததற்கு சமம். இங்கே யார் ஒழுங்காக சொல்லி கொடுக்குறோம்? யார் ஒழுங்காக இருந்து கேட்குறோம்? கேட்குறோமா? ஒழுங்கா சொல்லி கொடுக்குறாங்களா? என்னமோ சரி, இங்கே கவனிக்கிற திறனே இல்லை. எந்த கோயிலில் எந்த விசேஷம் வந்தாலும் சோறு எங்கே போடுறான்னு பார்க்குறான். முதல்ல அங்கே தான் குறிக்கோளாக இருக்கிறான். ஒரு குருநாதர் இருந்தார்.